சிலர் இதை தாண்டிடுவாங்க. எதை? அதாவது சிராத்தை வந்து பாலத்தை எல்லாரும் தாண்டி போயிடுவோம். இப்போ தாண்டினவங்களாம் யாரு? சொர்க்கவாதிகள். அதுக்கு பிறகு ஒரு பதட்டம் இருக்கும். ஸோ அதாவது அந்த பாலத்தை தாண்டிய பின்னால் ஒரு பதட்டம். நீங்கள் marumai நாளுடைய நிகழ்வுகளை தர்த்தீபாக பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் விளங்கும், ரப்பு நீதி என்றதுக்காகத்தான் இவ்வளோ செஞ்சுக்கிறான். இல்லைண்டா அல்லாஹுத்தாலா படைச்சிட்டு அப்படியே நரகவாதி சொர்க்கவாதின்னு பிரிச்சுனேன். ஏன்னா ரப்புடைய அறிவில் யார் நரகவாதி யார் சொர்க்கவாதின்னு இருக்குது. ஆனால் எங்களுக்கெல்லாம் நிரூபிக்கிறான், எங்களுக்கு நிரூபிக்கிறான். நரகவாதி என்றால் நீ நரகத்துக்குரிய செயல்களுக்கெல்லாம் செஞ்சுக்கிறாய். ஏடுகள், உடல் பேசும், ஆதாரங்கள் பேசும், சாட்சிகள் பேசும், இந்த சிராத்து பேசும், எல்லாமே எல்லாம் செஞ்சு இறுதியாக இதை தாண்டிய பின்னால இன்னொரு பதட்டம் சொல்லப்படுகிறது. இன்னொரு மனிதனுடைய அதாவது ஹவல், ஒரு அமளி துமளியான ஒரு நிலை என்ன செய்கிறது சொல்லப்படுகிறது. அது என்ன அப்படி என்று சொன்னால், ஒரு மனிதன், இவர்கள் எல்லோருமே கண்தரா, அதாவது இந்த இதெல்லாம் தாண்டின பின்னால ஒரு பா இன்னொரு இடத்துல ஒரு குன்று போன்ற ஒரு இடம் பண்ணுவீங்களே, ஒரு மேல அந்த பாலம் போன்ற ஒரு இடத்துல இன்னொரு இடத்துல நிறுத்தப்படுவார்கள். இந்த அனைவரும் எத்தனை பேர் சொர்க்கவாதிகள்? அத்தனை பேர் சொர்க்கவாதிகள் தான். ஆனால் நிறுத்தப்படுவார்கள். அந்த இடத்துல இவர்கள்லாம் சொர்க்கவாதிகளாக இருந்தாலும் யார் யார் சொர்க்கத்துக்கு போறவங்க இருப்பா? நம்ம பெரும்பாலும் சொர்க்கத்தை எப்படி நினைப்போம்? நமக்கு விரும்பாதவன் யார் என்ன செய்யக்கூடாது, சொர்க்கத்துக்கு வரப்படாதுன்றதை நம்மளோட யோசனையாக இருக்கும். அவனுக்கு என்ன யோசனையாக இருக்கும்? இவன் சொர்க்கத்துக்கு வரக்கூடாது. இது ரெண்டு பேரும் அதே இடத்துல இருப்பாங்களா இல்லையா? அல்லாஹ்வுடைய நீதி வேறே. ஏண்டா இவனை அநியாயம் செஞ்சுக்கிறான், அவனை அநியாயம். இப்போ அநியா யாரெல்லாம் எனக்கு ஒருத்தர் அநியாயம் செஞ்சிட்டா அவனுக்கு எப்படியாவது உடனே பழி வாங்கன்னு நம்ம துவா கேட்போம். அல்லாஹ் தாலா அதை தாமதிச்சு தான் என்ன செய்வான், கபூல் செய்வான். இவர் ஒருத்தருக்கு அநியாயம் செஞ்சிருப்பாரு, அவன் இவருக்கு எதிராக துவா கேட்பான், யாரெல்லாம் இவருக்கு என்ன எப்படி செஞ்சு, இவர் என்ன அல்லாட்ட எதிர்பார்ப்பாரு, அல்லாஹ் கொஞ்சம் என்னை மன்னிச்சிரு, நான் வந்து இதெல்லாம் மாற்றிக்கிறேன். தாமதத்தை அல்லாட்ட என்ன செய்வார், எதிர்பார்ப்பார். ஸோ அல்லாஹ் தாலா ரெண்டு பேருக்கும் நீதியாக இருப்பான். அல்லாஹ் தாலா இரண்டு பேருக்கும் நீதியாக இருப்பான். மழை பொழிய வேண்டிய இடத்துல, அதாவது அப்பதான் விவசாயத்தை என்ன இந்த தூவின இடத்துல ஒரு ஃபேமிலி இருக்கும், அது ஒரு மகளாக இருக்கும், அது ஒரு மகனாக இருக்கும். உப்பளத்தில் ஒரு என்ன ஒரு மகன் இருக்கு, அதாவது உப்பு காய போகிற இடத்துல ஒரு மகன் இருப்பார். அவர் மழை பெய்யாது என்று துவா கேட்பார், ஒரு மழை பெய்யுன்னு என்ன செய்வார், துவா கேட்கணும். ரெண்டுக்கு இறைவன் என்ன செய்வான், நீதியாக நடப்பான். சில டைமில் அவருக்கு தேவைப்படும், இவருக்கு தேவைப்படாது. சிலது ஒரே இடமா இருக்கும், ஒருத்தருக்கு தேவை தேவையில்லாமல் இருக்கும். அல்லாஹ் எல்லாருக்கும் என்ன செய்வான், நீதியாக நடப்பான். இதே மாதிரி ரப்புல் ஆலமீன் அந்த இடத்துல கொன்றவரும் கொல்லப்பட்டவரும் சொர்க்கத்திலேன்னு ஒரு ஹதீஸ் வருது. ஒருத்தர் ஒருத்தரை கொன்றுறாரு, அவர் ஷஹீதாயிடுறாரு, யுத்த காலத்தில் அவர் சொர்க்கம் போயிடுறாரு. பின்னர் இவர் இஸ்லாத்துக்கு வராரு, இவரும் சொர்க்கத்துக்கு என்ன செய்றாரு, போறார். இவரையும் அவர் பார்ப்பார். இந்த மாதிரி நேரம் அல்லாஹு தாலா என்ன செய்வான்டா, அந்த சொர்க்கத்துக்கு போவதற்கு முன்னால் சின்ன சின்ன வேதனைகள்ல இதுவும் உண்டு.
ஒருவருக்கொருவர் நடந்த விஷயங்கள்ல உள்ளத சின்ன சின்ன கணக்கு அங்கே என்ன செய்யப்படும், தீர்க்கப்படும். அது எப்படின்னு ஹதீஸ்ல என்ன செய்யலை, வரல. சில பொழுதுகளில் அங்கே ஒரு விசாரணை நடக்கலாம், அல்லாஹ் அலம், வரல நேரடியா. எப்படியோ இந்த வேதனை ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன செய்யப்படும், தீர்க்கப்படும். அந்த இடத்துல உள்ளத்துல உள்ள அந்த ஹில், அல்லாஹ் தாலா சொல்ற வனஸஅனா மா ஃபீ சுதூரிஹிம் மின் ஹில்லின் இஹ்வான, அவர்கள் உள்ளங்கள்ல உள்ள குரோதங்களை நாம் அகற்றுவோம். அந்த இடத்துல அகற்றி சகோதரர்களாக அவர்களை நம்ம சொர்க்கத்துக்குள்ள அனுப்புவோம். அவர்கள் சொர்க்கம் போகிற நேரத்தில் அவர்களை சகோதரர்களாக அனுப்புவோம். இந்த ஒரு நேரத்தில் அடுத்தவர்களுக்கு ஹில் இல்லாம நாங்க வாழ்ந்தவர்களாக இருந்தால், ரப்பனா அதாவது வலா தஜ்அல் ஃபீ குலூபினா ஹில்லன் லில்லதீன ஆமனு, அதாவது எந்த ஒரு ஈமான் கொண்டவர்களுக்கும் ஒரு ஹில்லை எங்களது உள்ளத்திலே என்ன செய்து விடாதே, ஏற்படுத்தி விடாதே. ஹில் அப்படின்னா குரோதம், வெறுப்பு, ஒரு பொருத்தமின்மை, ஒரு விருப்பமின்மை, இதை ஏற்படுத்தி விடாதேன்னு துவால சொல்றோம். எந்த ஒரு ஈமான் கொண்டவருக்கு ஹில் ஏற்படுத்தி விடாது. அந்த இடத்துல வனஸஅனா மா ஃபீ சுதூரிஹிம் மின் ஹில்லி, சிஃபின் ஜமல் யுத்தங்களுக்கு பிறகு அலி ரலியல்லாஹு அன்ஹு கேட்கப்படுது, கொல்லப்பட்டவரும் கொஞ்சம் பேர் சஹாபாக்கள், கொன்றவர்களும் கொஞ்சம் பேர் சஹாபாக்கள். இதை கேட்கப்பட்ட உடனே அலி ரலியல்லாஹு இந்த வசனத்தை தான் சொல்றாங்க. என்னது? வனஸஅனா மா ஃபீ சுதூரிஹிம் மின் கில்லின் இஹ்வானன், சகோதரர்களாக நாங்கள் அவர்களுடைய உள்ளத்தில் இருந்த அந்த குரோதத்தை எடுத்து அவர்களை சொர்க்கத்தில் நுழைவிப்போம் என்ற வசனத்தில் அல்லாஹ் தஆலா எங்களை என்ன செய்யணும், ஆக்கணும் என்று துவா செய்கிறோம்னு என்ன செஞ்சார் அவர் சொன்னார். எனவே இந்த ஒரு நிலைக்கு அவர்கள் என்ன செய்வார்கள், மாற்றப்படுவார்கள். நம்ம வெறுத்து வாழ்க்கையில பிரிந்த வாழ்க்கையில ஒதுக்கிய எத்தனையோ பேர் சொர்க்கவாதிகளாக அல்லாஹ் தஆலா தீர்ப்பளித்திருப்பான். நம்ம விரும்பிய எத்தனையோ பேர் நரகவாதிகளாக அல்லாஹ் என்ன செஞ்சுவான், தீர்ப்பளித்திருப்பான். இறைவனுடைய நீதி அவருடைய அமலை வச்சு மட்டும்தான், பரம்பரையை வச்சு அல்ல. அதனால தான் நபிமார்கள் அதில் என்ன செய்யலை, விதிவிலக்குக்குள்ள வரலை. அப்படிப்பட்ட ஒரு நேரத்திலும் நாங்கள் ஹில்லு குறைந்தவர்களாக அல்லது ஹில்லு அற்றவர்களாக, மற்றவர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லாதவர்களாக இருந்தால் நாங்கள் நிம்மதியானவர்களாக என்ன செய்வோம், சொர்க்கத்துக்கு முந்தி செல்கின்றவர்கள் என்ன செய்வோம், இருப்போம். இன்னொருவருக்காக இன்னொருவர் அல்லாஹ் தாலா என்ன செய்ய மாட்டான், காத்து செய்ய வைக்க, அதாவது அதை காக்க வைக்க மாட்டான் என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். இறுதியாக அன்புள்ள சகோதரர், இந்த ஒரு செய்தியை சொல்லி முடிச்சிடுறேன். என்னன்னா, naragam என்று தீர்ப்பளிக்கப்பட்ட பின்னால நரகவாதிகள் நரகத்திற்கு, அதாவது இந்த இப்ப நான் சொன்ன விஷயங்கள் நீங்க என்ன புரிஞ்சுக்கணும், marumai நாள் பதட்டமானது, வேதனையானது. அதுல ஈமான் கொண்டவர்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு என்ன ஒரு மேலதிகமாக நம்ம தவிர்க்க முடிந்திருக்க வே தவிர்த்திருக்க வேண்டிய சில நிகழ்வுகளால நம்ம பதட்டம் அடையக்கூடிய, வேதனை அடையக்கூடிய ஒரு நிகழ்வை தான் இது என்ன செய்கிறது, சொல்லப்படுகிறது. எப்ப இந்த ஆத்மா வந்து இந்த பதட்டத்துல இதெல்லாம் நீங்கும், சொர்க்கத்துக்குள்ள நுழையிற நேரத்தில். அதனால தான் அல்லாஹ் தஆலா அந்த பதட்டம் நீங்கியதுனால யா ஐயத்துஹன் நஃப்சுல் முத்மஇன்னா, அமைதி அடைந்த ஆத்மாவே. அதுக்கு பிறகு என்ன, பதட்டங்களும் இல்லை, குழப்பங்களும் இல்லை, வேதனைகளும் இல்லை. அது வரைக்கும் அவன்கிட்ட ஒரு ஓட்டம் என்ன செய்யும், கொஞ்சம் கொஞ்சமாவது என்ன செய்யும், இருந்து கொண்டு இருக்கும் என்பதை நம்ம பார்க்கிறோம். இப்போ ஒரு முஃமின், அதாவது ஒரு நரகவாதிகள் நரகவாதிகளுடைய தீர்ப்பளிக்கப்பட்ட பின்னால இப்போ முஃமினாக முஸ்லிமாக இருக்கக்கூடியவர்கள்ல naragam என்று தீர்க்களிக்க தீர்ப்பளிக்கப்பட்டு மன்னிக்கப்படாமல் naragam போனவங்க இருப்பாங்க. அந்த நேரத்தில் எல்லா சகோதரர்களுக்கும் போய் அல்லாஹ்விடத்துல ஒரு ஷஃபாத்துக்கு ஈடுபடுவோம். முஃமின்களாக இருக்கக்கூடிய சொர்க்கவாதிகள் என்று தீர்ப்பளிக்கப்பட்டவர்கள் அல்லாஹ்விடத்துல ஷஃபாத்து செய்வாங்க. யா அல்லாஹ், அதாவது எங்கள் இஹ்வானுனா எங்களோட சகோதரர்கள், தொழுதவர்கள், நோன்பு வைத்தவர்கள், எங்களோடு வாழ்ந்தவர்களை நீ என்ன செய்தாய், நரகத்துக்குள்ள நுழைச்சிக்கிறாய், அவர்களை என்ன செய்து விடு, வெளியேற்றி விடு. அல்லாஹ் தாலா அனுமதியை வழங்குவான். இவங்களோட ஷஃபாஅத்தால் பாருங்க, அல்லாஹ் தாலா அந்த இவர்களுடைய ஷஃபாத்தால் அனுமதியை வழங்குவான். இவங்க போவாங்க, அல்லாஹ் அடையாளம் கொடுத்துருப்பாங்க அவங்களுக்கு, அந்த அடையாளத்தை வைத்து அவர்களை எடுப்பார்கள். இவங்க இதோட நிற்க மாட்டாங்க, திருப்பி கேட்பாங்க. அதுக்கு பிறகு மறுபடி கேட்ட பிறகு மறுபடி அல்லாஹ் தாலா போங்கன்னு சொல்லுவான். அதுல வந்து கடைசியாக எடுக்கக்கூடிய அவர்கள் கடைசியாக எடுக்கக்கூடியவர்கள் எப்படி இருப்பார்கள்டா, லம் யஅமல் அமலன் கத், வாழ்க்கையில அவர்கள் அதாவது மார்க்கத்தில் இருந்ததை தவிர, அல்லாஹ்வை வடை அல்லாஹ்வை மட்டும் வணங்கணும் என்ற அந்த நம்பிக்கையில இருந்ததை தவிர எந்த ஒரு அமலும் அவர்கள் செய்தது கிடையாது. எதுவுமே செய்யாதவர்கள் அவர்களையும் என்ன, அதாவது அத இவர்கள் வெளி இவர்கள் வெளியெடுப்பார்கள். வெளியெடுத்த பட்டியலுக்கு பின்னால் அடுத்தது, அதாவது இவர்கள் முழுமையாக வெளியெடுத்து முடிவார்கள். வெளியெடுத்து முடிந்த பின்னால் அல்லாஹு தாலா அல்லாஹு தாலா சொல்லுவான், அதுல தான் இது வருது. அல்லாஹு தாலா சொல்லுவான், ஷஃபாத்தில் அம்பியா, நபிமார்கள் ஷஃபாத்து செய்துட்டாங்க, ஷஃபாத்தில் மலாய்க்கா, மலக்குமார்கள் ஷஃபாத்து செய்து விட்டார்கள், ஓ ஷஃபால் முஃமினூன், முஃமின்களும் ஷஃபாத்து செய்து விட்டார்கள், வ பக்கியர் ரஹ்மான், அளவற்ற அருளாளன் மட்டும் எஞ்சி இருக்கிறான், அள அவனுடைய பங்குக்கு அல்லாஹு தாலா எஞ்சி இருக்கிறான்னு சொல்லிட்டு ஃபகபத கபதத்தன் அவ் கபதத்தைன், அதாவது ஒரு புடி அல்லது அல்லாஹு தாலா ரெண்டு புடிகள் நரகத்தில் என்ன செய்வான், புடிப்பாண்டு வருது. அது நீதியான புடி. இறைவனுடைய புடி வந்து என்ன, மனிதனுடைய புடி அல்ல. இறைவனுடைய புடி அவனுடைய சிபத்துக்கேற்ப அவனுடைய தகுதிக்கேற்ப எங்களால் புரிஞ்சு கொள்ள முடியாது. அப்படி ரெண்டு புடி அல்லாஹு தாலா என்ன செய்வான், புடிப்பான். அதில் அகப்படுகின்றவர்கள்லாம் யாராக இருப்பார்கள் என்று சொன்னால் லம் யஅமல் அமலன் கத்து, அவர்கள் எந்த ஒரு அமல்களும் செய்தவர்கள் அல்ல. அவர்களை எடுத்து அல்லாஹு தாலா அப்படின்னா அதுல யாரும் மிஸ் ஆக மாட்டாங்க, அதுல யாரும் அந்த பட்டியல் உள்ள யாருமே மிஸ் ஆக மாட்டாங்க. இந்த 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 கேட்டகரிகள் உள்ளவங்க அவர்களை எடுத்து அல்லாஹ் ஹயாத் என்ற நீர்ல போடுவான். இப்போ நரகவாதிகளாக அவங்க இருக்கிற நேரத்துல நாங்கள் இந்த பாவங்களுக்காகத்தான் நரகத்துல தண்டிக்கப்படுகிறோம் என்றது அவங்களுக்கு தெரியும், நாங்கள் சொர்க்கத்துக்கும் போவோம் என்று தெரியும். ஆனால் எவ்வளோ காலம் என்ன இருப்போம் என்றது என்ன தெரியாது அவர்கள். இது எவ்வளோ ஒரு வேதனையான விஷயம். ஆனால் அவங்க நாங்கள் சொர்க்கம் போவோம் என்பது தெரியும், ஆனால் எப்போ போவோம் என்றது என்ன அவங்களுக்கு தெரியாது, எப்போ நம்ம வெளியெடுப்போம் என்றது தெரியாது. இப்படிப்பட்டவர்களை எடுத்து ஹயாத் என்ற நீரிலே அவர்கள் போடப்படுவார்கள். சொர்க்கத்துக்கு போவதற்கு முன்னால எரிந்து சாம்பலாகி போகியிருந்த அந்த மக்கள் எப்படி வெள்ளம் முடிந்த பின்னால் ஓரங்கள்ல மரங்கள் அழகான முறையில் என்ன செய்கிறது, பூக்கிறதோ அது வர வருகிறதோ அது போல அழகாக என்ன செய்வாங்க, திருப்பி மறு வடிவம் பெற்று அவர்கள் என்ன செய்வார்கள், அந்த இடத்துல ஹயாத் என்ற நீரில் அவர்கள் உருவாகுவார்கள். பின்னர் அவர்கள் சொர்க்கத்திற்குள்ள நுழைக்கப்படுவார்கள். நுழைத்த பின்னால அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவர்களிடத்துல கேட்பான், உங்களுக்கு வேற எதுவும் தேவையான்னு கேட்பான். அந்த சொர்க்கத்துக்குள்ள நுழைத்த பின்னால் அல்லாஹ் கேட்பான், உங்களுக்கு வேற ஏதும் தேவையா? இவ்வளவு பெரிய துன்பத்திலிருந்து அல்லாஹ் காப்பாற்றி சொர்க்கத்துக்குள்ள நுழைத்த பின்னால ஒரு ஒருவருக்கு வேற என்ன தேவைப்படும்? அவர் சொல், எங்களுக்கு வேற எதுவுமே அல்லாஹ் இதை விட எங்களுக்கு வேற என்ன அப்படின்னு கேட்பார்கள். அப்போ அல்லாஹ் தாலா சொல்வான், ரிதா இ அலைக்கும் ஃபலா அஸ்ஹத்து அலைக்கும் அபதா, உங்களை நான் பொருந்தி கொண்டேன், இதற்கு பின்னால் எப்பொழுதுமே நான் உங்களோடு கோவிக்க மாட்டேன், உங்களை அதாவது உங்களோடு நான் என்ன செய்ய மாட்டேன், கோபத்தோடு இருக்க மாட்டேன். அல்லாஹ் தாலா ஒரு வார்த்தையை சொல்வான். அதான் மேலதிகமாக லில்லதீன அஹ்சனுல் ஹுஸ்னா வசியாதா. இந்த உலகத்திலே வந்து என்ன நல்லது செய்து விட்டு, அதாவது நல்லவே செய்தவர்களுக்கு அதுவும் உண்டு, அதனுடைய மேலதிகம் உண்டு. இதுவும் அல்லாவை பார்ப்பதும், அவர்கள் அவர்கள் அல்லாவை பார்ப்பதும், எந்த முகத்திற்காக இந்த உலகத்தில் நாங்கள் பல விஷயங்களை இழந்தோமோ அந்த முகத்தை பார்த்தல், வணங்கிட்டா அல்லாவுடைய முகத்தை பார்த்தல், இதுதான் அவர்களுக்கு சொல்லப்படக்கூடிய செய்தி. எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த இடம் நம்ம இதை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ஈமான் உள்ளவர்களாக நாங்கள் இருந்தாலும் முஃமின்களாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் தீர்ப்பளிக்கப்படக்கூடிய நிலை எங்களுக்கு வந்தாலும் இந்த பதட்டங்களிலிருந்து நாங்கள் காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் மிகவும் கவனம் உள்ளவர்களாக நாங்கள் என்ன செய்யணும், இதில் இருக்க வேண்டும். குறிப்பாக இரத்த உறவுகள், அதுபோல் அமானிதம் விஷயங்கள், அதே போல் சின்ன விஷயங்களாக இருந்தாலும் அது நல்லதென்றா செஞ்சிடுறது. வலா தஹ்கிரன்ன மினல் மஅரூஃபி ஷைஆ, இது செஞ்சிடுறது. அடுத்தவருடைய குரோதம் விரோதம், மற்றவருடைய மான மரியாதை சார்ந்த விஷயங்கள், இவைகளில் நாங்கள் கவனமாக இருப்பது மறுமையில் சொர்க்கவாதிகளாக இருந்தும் மேலதிகமாக எங்களை சூழ்ந்திருக்கக்கூடிய பதட்டமான சூழ்நிலையிலிருந்து எங்களை என்ன செய்யும், காப்பாற்றும். அப்படிப்பட்ட அந்த பதட்டமான பாவிகளுடைய நிலையிலிருந்து அல்லாஹு தாலா எம் அனைவரையும் காப்பாற்றி அருள் புரிவானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹு அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.